அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. women's day வந்தாச்சு, நம்ம யாருக்காவது விஷ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்தா ஃபஸ்ட்டு ஞாபகத்தில் வர்றது என்னமோ என்னோட உடன்பிறப்பு தான். நான் இப்போ டூ வீலர் ஓட்டுறேன், ஃப்யூச்சரில் ஃபோர் வீலர் ஓட்டணும்னு ஆசை இருக்குது. ஆனால் இதுக்கு எல்லாத்துக்கும் முன்னாடி எனக்கு சைக்கிள் ஓட்ட கற்றுக் கொடுத்ததே ஒரு 8 வயசில் அந்த பிள்ளை தான். எங்கள் ஏரியா பழனி பெரிய பள்ளிவாசல் பாறை கடைக்கிட்ட ஒரு சைக்கிள் கடை இருக்கும். ஒரு மணி நேரத்துக்கு 2 ரூபான்னு சொல்லி சைக்கிள் வாடகைக்கு எடுத்து தான் நாங்கள் 2 பேருமே ஃபஸ்ட்டு சைக்கிள் பழகணும். நாங்கள் 2 பேருமே குட்டின்றனால வாடகை சைக்கிள் வந்து ஒரு லக்கி சைக்கிள் இருக்கும். கரெக்டாக நாங்கள் போகிறப்ப அந்த சைக்கிள் வெளியே போயிடும், வேறு யாராவது எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நாங்கள் போய் அந்த அண்ணா கிட்டே சொல்லிவிட்டு வெயிட் பண்ணுறப்ப எங்களுக்கு முன்னாடியே எங்களுக்கு பின்னாடி எல்லாம் சேர்ந்து ஒரு 10 பேராவது வெயிட்டிங்கில் இருப்பாங்க அந்த சைக்கிளுக்காக. ஆனால் ஏதாச்சும் பண்ணி அந்த சைக்கிள் எனக்காக வாங்கி என்கிட்ட கொடுத்து என்னை ஓட்ட வச்சு பத்திரமா கொண்டு வந்து வீட்டுக்குள்ளே விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த பிள்ளை போய் ஓட்டும். என்கிட்ட யாராவது வம்பிழுத்தா கூட நான் துணைக்கு கூட்டு போகிறது அந்த பிள்ளை தான். வீட்டில் அந்த அம்மா அத்தாலாம் கூட்டு போக மாட்டேன். இந்தளவுக்கு பேம்பர் பண்ணி பார்த்துக்குதே யாரா அந்த பிள்ளை தானே யோசிக்கிறீங்க. அதுதான் என்னோட தங்கச்சி. அக்காவாக பிறந்திருக்க வேண்டிய பிள்ளை தங்கச்சியாக பிறந்துருச்சு. Happy women's day my dear sweet sister.